Welcome to Kanakaraj real estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி தார் ரோடு பேஸில் ஒரு ஒன்றரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நீங்கள் பார்க்குறீங்க. இது வந்து மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டருங்க. அரை கிலோமீட்டரில் தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இதில் வந்து உங்களுக்கு பத்து ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸுங்க. ஒரு போர்னு இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் உங்களுக்கு ஒன்றரை ஏக்கர் ப்ராப்பர்ட்டிக்கு வந்து தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூறு அடி வருங்க. ரெண்டு சைடு ரோடு பேஸுங்க, கார்னராக வந்துடுதுங்க. இது வந்து பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் சாலைப்புதூர் ஏரியாவில் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக அரை கிலோமீட்டர் தான் வருங்க. செம்மண் பூமிங்க. சமசதுரமாக வந்துடுதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமியை தாண்டி ஒரு ரெண்டு லேண்டு தள்ளி சைட்டெல்லாம் போட்டிருக்காங்க. அங்கேயெல்லாம் சென்ட் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கும் அந்த ப்ராப்பர்ட்டிக்கும் ஒரு ரெண்டு ப்ராப்பர்ட்டி தான் கொடுக்கீங்க. சென்ட் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போகுதுங்க. இது உங்களுக்கு லேஅவுட் போடுறதுக்கு investment purpose, farm house purpose, factory purpose எல்லாமே சூட் ஆகுங்க. மெயின் ரோட்லேருந்து இதுக்கு வர்றதுக்கு வழி பார்த்திங்கன்னா உங்களுக்கு முப்பது அடி வழிங்க. மெயின் ரோட்லேருந்து முப்பது அடி வழி தான் இந்த பூமிக்கு வர்ற மட்டுங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் எழுபத்தஞ்சு லட்ச ரூபா சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எட்நூறு அடி ரோடு பேஸ் இருக்குங்க. சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. மெயின் ரோடு பேஸெல்லாம் உங்களுக்கு சென்டு மூணு லட்சம் ரேஞ்சு போயிட்டுருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டரில் இருக்குதுங்க. ஏக்கரை எழுபத்தஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. சென்ட் எழுபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. மொத்த ஏரியா ஒன்றரை ஏக்கருங்க. ரோடு பேஸ் அதிகமாக இருக்கிறங்காட்டி நீங்கள் ஒரு ஏக்கர் வேணாலும் பிரித்து கேட்கலாங்க. அரை ஏக்கர் வேணாலும் பிரித்து கேட்கலாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் இடத்த வந்து வருங்க, பிடிச்சா பேசிக்கலாங்க. உங்கள் பட்ஜெட் பொறுத்து வேறு இடம் காமிக்கிறேங்க. நீங்கள் பார்த்துட்டு முடிவு பண்ணுங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க. தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி அறுபது ஐம்பத்தொம்போது அறுபத்தி மூணுங்க. நன்றி, வணக்கம்.